அதாவது படித்தவர்களால் ஒரு அரசை ஆட்சியாளர்களை தேர்ந்தெடுக்கும் போது ஒரு பிரதமரையோ முதலமைச்சரையோ எம்எல்ஏவோ எம்பியோ ஓட்டு போடுறதுக்கு த ப கல்வி தகுதி தேவை வேண்டும். அதாவது போட்டியிடுவதற்கு க தேர்தலில் போட்டியிடுகிறவர்களுக்கு கல்வி தகுதி வேண்டும். அது ஏதாவது பட்டப்படிப்பு படிச்சிருக்கணும் அல்லது அரசியல் சார்ந்த பட்டப்படிப்பு ஏதாவது முடித்தவர்கள் தான் தேர்தலில் போட்டியிட வேண்டும். அதுபோன்று ஓட்டு போடுகிற மக்களுக்கும் ஒரு கல்வி தகுதி இருக்க வேண்டும். அவங்களும் வந்து குறைந்தபட்சம் ஒரு பன்னெண்டாவது வரைக்காவது படிச்சிருக்கணும். அல்லது அரசியல் அதுக்கு ஒரு பாடம், ஓட்டு போடுவதற்கான ஒரு தகுதியை தகுதியை நிர்ணயிக்கிற ஒரு கல்வி தகுதி, இதை படிச்சிருக்கணும். நீ அப்போ தான் நீ ஓட்டே போட முடியும். அதை அந்த படிப்பை எல்லோரும் கண்டிப்பாக படிக்கணும். அதை வந்து அது வந்து எதோடு சேர்க்கலாம், பத்தாம் வகுப்பு வரைக்கும் அது ஒரு பாடமாக சேர்க்கலாம். அரசியல் சமூக அறிவியல்லாம் இருக்குல்ல, அது அது ஒரு அது அந்த பாடமாக இருக்கலாம். அதனால் ஓகே, அதனால் வந்து பன்னெண்டாம் வகுப்பு வரைக்கும் படிச்சிருக்கணும். அப்போ தான் அவங்க ஓட்டு போடுவதற்கு தகுதியானவர்கள். படிக்காதவர்களால் படிக்காதவர்களுக்கு ஓட்டு போடுவதற்கு உரிமை கிடையாது. அவர்களால் தகுதியானவர்களை தேர்ந்தெடுக்க முடியாது. படிக்காதவர்கள் தான் என்ன பண்ணுவாங்க அப்படின்னாக்கா, இந்த மாதிரி மலி காசு யார் கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு போய் ஓட்டு போடுவாங்க. படித்தவங்க வந்து கொஞ்சம் விவரமாக இருப்பாங்க. காசு வாங்கினா கூட வந்து இவங்களுக்கு என்ன மனசாட்சிப்படி தோணுதோ அதற்கு ஓட்டு போடுவாங்க. அதனால் படிக்காதவர்கள் தான் இந்த மாதிரியான கலாச்சாரம் உருவாக காரணமாக இருக்கிறது. படிக்காதவர்களுக்கு கையில் ஓட்டுரிமை கிடைத்து விடுகிறது. படிக்காதவர்களின் கையில் ஆட்சி ஆட்சி ஆளுகிற அந்த அதிகார அதிகாரம் என்பது போய்விடுகிறது. அதுமாதிரி அது அது போன்றவர்களை தேர்ந்தெடுக்கிற படிக்காதவர்கள் தான் வந்து அவர்களுக்கு ஆட்சி செய்ய தெரியாது, அவர்களை எப்படி அந்த நாட்டை முன்னேற்றுவது என்பது தெரியாது. அப்படிப்பட்டவர்களை யார் தேர்ந்தெடுக்கிறாங்க அப்படின்னா, தகுதி இல்லாதவர்களை யார் தேர்ந்தெடுக்கிறாங்கன்னாக்கா, தகுதி இல்லாத ஆட்சியாளர்களை யார் தேர்ந்தெடுக்கிறாங்க அப்படின்னா, தகுதி இல்லாத ஓட்டுரிமை வைத்துக்கொள்ள கொண்டிருக்க வைத்து கொள்ளக்கூடிய அந்த நபர்கள், மக்கள் தான். படிக்காத அந்த மக்கள் தான் தகுதி இல்லாதவர்களை தேர்ந்தெடுக்கிறார்கள். தகுதி இல்லாத ஆட்சியாளர்களை தேர்ந்தெடுக்கிற அனைவருமே வந்து அந்த படிக்காதவர்கள், படிக்காத மக்கள் இருக்காங்களா, அவங்க வந்து ஓட்டு போட தகுதி இல்லாதவர்கள். ஓட்டு போடுவதற்கு ஒரு தகுதி தேவை. அந்த தகுதி இல்லாதவர்கள் தான். அரசியல் குறித்து எந்த அறிவும் கிடையாது அவங்களுக்கு. அரசியலில் என்ன நடக்குது, யார் நல்லவங்க யார் கெட்டவங்க அப்படின்னு எதுவுமே தெரியாது. யார் பணம் கொடுக்குறாங்களோ அவங்க அவங்க கையில் ஓட்டு போட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரி அதனால் ஓட்டு போடுறதுக்கும் ஒரு தகுதியை, கல்வி தகுதியை நிர்ணயித்து அப்போ தான் வந்து அது மாதிரி வந்து ஒருத்தர் பட்டப்படிப்பு படிச்சிருக்காங்க அப்படின்னா, பன்னெண்டாம் வகுப்பு வரைக்கும் படிச்சிருக்காங்கன்னா அவங்களுடைய ஓட்டுக்குன்னு ஒரு ஒரு மதிப்பு இருக்கணும். படிக்காதவங்களுக்குன்னு சரி போ படிக்காதவங்களுக்கு கூட ஓட்டு போடுவதற்கு உரிமை கொடுத்து விட்டு அந்த ஓட்டுக்குன்னு ஒரு மரியாதை இருக்கணும். நல்லா பிஹெச்டி படிச்சிருக்காங்க, அவருடைய ஓட்டுக்கும் இந்த படிக்காதவங்க போடுற ஓட்டும் ரெண்டும் ஒன்றா?
அது எப்படி ரெண்டும் ஒன்றா இருக்கலாம்? இவரோட ஓட்டும் ஒன்றா தான் கணக்கிடப்படுது. ரொம்ப படித்தவங்களோட ஓட்டையும் ஒன்றா தான் பார்க்குறாங்க. ஒரே எண்ணிக்கையில் ஒன்று தான் அது. அப்படி பார்க்கக்கூடாது. ஒரு படித்தவங்களோட ஓட்டுக்கு ஒரு மதிப்பு கொடுக்கணும். நல்லா படித்தவங்களோட ஓட்டுக்கு நல்ல உயர்ந்த படிப்பு படிச்சிருக்காங்க, படிப்பை வந்து வரையறுக்கணும். அதை வந்து எது உயர்ந்த படிப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒப்பிட்டு பார்த்து இது இப்போ உயர்ந்த படிப்பு, அந்த படிப்பு படித்தவங்களுக்குன்னு ஒரு மரியாதை கொடுக்கணும். அவங்களுடைய ஓட்டுக்குன்னு ஒரு மரியாதை கொடுக்கணும். ஒரு படித்த படி நல்லா படித்தவங்களோட ஓட்டுக்கு ஒரு பத்து ஒரு பத்து படிக்காதவங்க போடுற ஓட்டும் ஒரு படித்தவங்க போடுற ஓட்டும் ஒன்றாக கணக்கிடப்பட வேண்டும். அதாவது எழுத படிக்கவே தெரியாதவங்களுக்கும் ஓட்டுரிமை கொடுத்துடலாம். கொடுத்துட்டு அது மாதிரி வந்து ரொம்ப நல்லா படிக்க ஒருத்தர் கலெக்டராக இருக்கார் அப்படின்னா கலெக்டரோட ஓட்டுங்கிறது எப்படிப்பட்டனா பத்து படிக்காதவங்க போடுற ஓட்டுக்கு இணையானது, அப்படி கணக்கிடப்பட வேண்டும். அப்போ தான் வந்து படித்தவங்களோட ஓட்டுக்கு உள்ள வேல்யூ என்ன, அப்போ படித்தவங்க யாரை தேர்ந்தெடுக்கிறாங்க, அப்படி அப்போ தன்னுடைய ஓட்டின் வலிமையை, ஓட்டுரிமையின் வலிமையை அதிகரித்து கொள்வதற்காக படிப்பாங்க, போட்டி போட்டு படிப்பாங்க. என்னுடைய ஓட்டோட வேல்யூ வந்து தெரியுமா உனக்கு, பத்து பேர் சேர்ந்தால் ஒன்றை மாதிரி பத்து பேர் சேர்ந்தால் தான் என்னுடைய ஓட்டுக்கு இணையாக முடியும் அப்படின்னு அவங்க நினைப்பாங்க. அப்போ படித்தவர்களால் வந்து ஒரு ஆட்சியாளர்கள் தேர்ந்தெடுக்கப்படணும். எல்லாருடைய அதுக்காக படிக்காதவங்ககிட்டேருந்து நம்ம ஓட்டுரிமையை வந்து பிடுங்க முடியாது, பறிக்க முடியாது, எல்லாருக்கும் நம்ம ஓட்டுரிமை கொடுத்தாகணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, அப்போ படித்தவங்களுக்கு கொடுக்குற அந்த ஓட்டுரிமை இருக்குல்ல, படித்தவங்களுக்கு நாம் கொடுக்குற அந்த ஓட்டுரிமையின் மதிப்பு என்பது அதிகமாக இருக்க வேண்டும். நல்லா படிக்கிறாங்க, ஒரு கலெக்டராக இருக்கிறவர் வந்து அவருடைய ஓட்டு வந்து ஒரு பத்து படிக்காதவர்களின் ஓட்டுக்கு இணையானது. பத்து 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 மார்க், பத்து ஓட்டாக என்ன என்ன ஒரு கலெக்டர் போடுற ஓட்டு வந்து பத்து ஓட்டாக கணக்கிடப்பட வேண்டும். ஆனால் ஒரு படிக்காதவர், நான் அஞ்சாவது தான் படிச்சிருக்காரு அப்படின்னா அவருடைய ஓட்டு ஒன்று தான், ஒன்றா தான் எடுத்துக்கணும். ஆனால் ஒரு கலெக்டருக்கு படிச்சிருக்கார் ஒருத்தர் அப்படின்னா அவருடைய ஓட்டை பத்தாக எடுத்துக்கணும், பத்துன்னு கணக்கிடணும். அது மாதிரி விஞ்ஞானி, கலெக்டரு இவங்கெல்லாம் ஒரே கேட்டகரி. இவங்களுடைய ஓட்டெல்லாம் ஓட்டோட எண்ணிக்கை பத்தாக கணக்கிட கணக்கிடப்பட வேண்டும், பத்து ஓட்டாக கணக்கிடப்பட வேண்டும். அப்போ தான் படித்தவங்க யாரை தே படித்தவங்க வந்து ஆட்சியாளர்களை தேர்ந்தெடுப்பதில் காரணமாக இருப்பார்கள். தகுதி வாய்ந்த ஆட்சியாளர்களை தேர்ந்தெடுப்பதற்கு இந்த படித்தவர்கள் காரணமாக இருப்பார்கள். படிக்காதவர்கள் வந்து தகுதி இல்லாத, இப்போ படிக்காதவங்களோட ஓட்டும் ஒன்று தான், எண்ணிக்கையில் ஒன்று தான். நல்லா படித்தாங்க பாருங்கள், அவங்களுடைய ஓட்டும் எண்ணிக்கையில் ஒன்று தான். அப்படி இருக்கும்போது அப்படி இருக்கும்போது படிக்காதவர்கள் தான் பெரும்பாலும் வந்து நிறைய பேர் இருக்காங்க. இந்த அரசியல் அறிவு இல்லாதவர்கள், சமூக பொறுப்பு இல்லாத படிக்க இவர்கள் வந்து தகுதி இல்லாத ஆட்சியாளர்களை வந்து உருவாக்கி விடுவார்கள். அதனால் வந்து ஓட்டுரிமை ஓட்டுரிமைக்குன்னு ஒருத்தருக்கு ஒரு வேல்யூ இருக்குது. அது மாதிரி ஒரு ஆசிரியர் தொழில் பார்க்குறாரு அப்படின்னா அவருடைய ஓட்டோட வலிமையை வந்து ஒருத்தர் அஞ்சுன்னு வச்சுக்கலாம். அஞ்சு அவருடைய ஓட்டை அஞ்சு ஓட்டாக கணக்கிட வேண்டும். ஒரு தலைமை ஆசிரியருக்கு வந்து ஒரு எட்டு ஏழு ஏழு ஓட்டாக கணக்கிடலாம். இந்த மாதிரி அவருடைய தகுதி அறிந்து அவருடைய ஓட்டை நமக்கு, ஒரு இன்ஜினியர் இருக்காருன்னா அவருடைய ஓட்டை கூட நம்ம ஏழு ஓட்டாக கணக்கிடலாம். அந்த மாதிரி ஒவ்வொருடைய படிப்பு தகுதியை, இவர் வந்து ஏ கிரேடு பி கிரேடு, அவருடைய ஓட்டு ஏ கிரேடு ஓட்டெல்லாம் ஏ கிரேடு படித்தவங்க எல்லாருமே வந்து, அதாவது உச்சக்கட்ட படிப்பு படித்தவங்க, டாக்டரேட் முடிச்சு அவங்களுடைய ஓட்டெல்லாம் பத்து பத்து ஓட்டாக கணக்கிடப்பட வேண்டும். இந்த மாதிரி பண்ணால் தான் படித்தவங்க வந்து ஆட்சியாளர்களை தேர்ந்தெடுக்கிற ஒரு சக்தியாக அவர்கள் மாறுவார்கள். இல்லைன்னா படித்தவங்களுக்கும் படித்தவங்களுக்கும் இவங்களுக்கும் வித்தியாசமே இல்லாமல் போயிடும்.